வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். அலுவலகத்தில் இருந்த விக்ரம் அடிக்கடி மதுவிற்கு போன் செய்து பேசிக்கொண்டான். வீட்டில் எல்லோரும் கோயம்புத்தூர் சென்ற பிறகு மதுவின் முகத்தில் தெரிந்த அந்த பயம் அவனுக்கு நன்றாகவே புரிந்தது. பசுபதி அவளை கடத்தி சென்ற பிறகு மது மிகவும் பயந்து போயிருந்தாள். எப்போதும் முகத்தில் இருக்கும் அந்த மலர்ச்சி காணாமல் போயிருக்க மிகவும் கலவரமாக இருந்தாள். விக்ரம் அவளை சமாதானப்படுத்த மறப்பதில்லை. மது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவன் இனிமே ஜெயில இருந்து வெளியே வரவே முடியாது. அப்படியே வந்தாலும் நீ இருக்கிற பக்கம் அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான். விக்ரம் அவளை அணைத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவன் கூறும் சமாதானங்கள் அந்த நேரத்திற்கு அவளுக்கு தைரியம் கொடுப்பதாய் இருந்தாலும் அடுத்த சில மணி நேரங்களிலேயே அந்த பயம் மீண்டும் வந்து அவளிடம் ஒட்டி கொண்டது. அன்று காலை விக்ரம் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தான். பிரபு குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தான். மது சமையல் அறையில் காலை உணவை தயாரித்து கொண்டிருக்க ஜன்னல் வழியாக எகிரி குதித்தது பக்கத்து வீட்டு பூனை. அதில் பயந்து திடுக்கிட்டவள் மாமா என்று கத்தியபடியே தன் கையில் இருந்த பாத்திரத்தை நழுவ விட்டாள். பாத்திரம் டம் என்ற ஒலியுடன் தரையில் விழுந்து உருள, மது என்ன ஆச்சு என்று ஓடி வந்து அவளை அணைத்து கொண்டான் விக்ரம். பாத்திரம் விழுந்த சத்தத்தில் மிரண்டு விழித்த பூனையோ அவர்கள் இருவரையும் பார்த்து இவர்களால் தனக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை என்பதை உணர்ந்து தன் நாக்கை நீட்டி எச்சிலால் தன் கால்களை சுத்தப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டது. பயத்தில் தன் கண்களை இறுக மூடி அவன் நெஞ்சில் முகம் புதைத்து கொண்டாள் மது. ஏய், இது பக்கத்து வீட்டு பூனை, ஜன்னல் வழியா வந்திருக்கு. அது இன்னும் சின்ன பேபி, அதை பார்த்தா இப்படி பயந்த. விக்ரம் அவள் முதுகை ஆதரவாய் தட்டி கொண்டிருந்தான். மெதுவாய் தலையை திருப்பி பூனையை பார்த்தவள் தன் நெஞ்சில் கை வைத்தபடியே பூனையா என்று ஆழ்ந்த பெருமூச்சு விட, ம்ஹும், இது சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு, நாளைக்கே உன்னை கோயம்புத்தூர்ல கொண்டு போய் விட்டுட்டு வரேன். அங்க எல்லாரோடையும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா, அப்பதான் சரியா வரும். இங்க நீ தனியா இருந்தா ரொம்ப பயப்படுவ என்று விக்ரம் சொல்ல, வேண்டாம் மாமா, நான் இங்கேயே இருக்கேன். கொஞ்ச நாள் ஆனா எல்லாம் சரியா போயிடும். பிரபுவுக்கு ஸ்கூல் வேற ஆரம்பிக்க போகுது. அவனை திரும்பவும் ஹாஸ்டல்ல சேர்த்த வேண்டாம், அவன் என் கூடவே இருக்கட்டும் என்று மது சொல்ல, சரி அப்போ ரம்யாவும் பரணியும் கிளம்பி வரும்போது பாட்டியையும் அவங்களோட வர சொல்றேன். கொஞ்ச நாள் பாட்டி உன் கூட இருந்தாங்கன்னா உனக்கு தைரியமா இருக்கும் என்றவன், இதுவும் நல்லாதான் இருக்கு, உன்னை கட்டி பிடிச்சு ஆறுதல் சொல்றது. விக்ரம் அவள் மூக்கோடு மூக்கு உரச, மாமா பிரபு இருக்கான் என்று ஆளில் அவர்களுக்கு முதுகு காட்டி உட்கார்ந்து குழந்தையின் கையில் பொம்மைகளை கொடுத்து விளையாடி கொண்டிருந்த பிரபுவை அவள் காட்ட, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியா விளையாடிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு இந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க என்றவன் அவளை அப்படியே தூக்கி சமையல் மேடையில் உட்கார வைத்தான். அதிகாலை தாமரை மலராய் மலர்ந்திருந்தவளை ரசித்தவன் அவள் நெற்றியில் முத்தம் பதித்து, நீ இங்கேயே உட்காரு, என்ன பண்ணணும்னு சொல்லு, நானே பண்றேன். ஏதோ பெரிய செஃப் போல அவன் சொல்ல, ஐயோ உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஆபீஸுக்கு டைம் ஆயிடும், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்று இறங்க முயன்றவளை விடாமல் மேடையில் மீண்டும் அமர வைத்தான். நீ என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, அப்புறம் பாரு இந்த மாமாவோட கைவண்ணத்தை என்று அவன் பேசிக் கொண்டிருக்க, அச்சச்சோ மாமா என்ன காஞ்சிடுச்சு, கடுகு போடணும் என்றாள். நீ இரு நான் பண்றேன் என்று அவளிடமே கேட்டு ஒரு ஸ்பூன் கடுகை எடுத்து அவன் எண்ணெயில் போட அது படபடவென பொரிந்து அவன் கையில் தெறிக்க அவுச் என்று கையை வேகமாக உதறிக்கொண்டான் விக்ரம். மாமா பாத்தீங்களா, இதுக்கு தான் சொன்னேன், இந்த விரலுக்கு கம்ப்யூட்டரை தட்ட தான் தெரியும், கரண்டி பிடிக்கவெல்லாம் தெரியாது என்று கீழே இறங்கியவள் அவன் கையை பிடித்து குழாயை திறந்து தண்ணீரில் வைத்தாள். அதற்கு பிறகும் போக மாட்டேன் என்று அடம் செய்தவனை ஒரு சேரை எடுத்து வந்து போட்டு இங்க சைலண்டா உட்காருங்க என்று அவள் சொல்ல அமைதியாக அவள் சமைக்கும் அழகை பார்த்தபடியே உட்கார்ந்து விட்டான் விக்ரம். அவன் கண்களோ ஓடியாடி வேலை செய்யும் மதுவையே பார்த்திருக்க அவன் மனமோ அன்று மாலை சுஜிதாவை சந்திப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது. இனிமேல் சுஜிதா என் வாழ்க்கையில மூக்க நுழைக்கவே கூடாது, அதுக்கு கண்டிப்பா இன்னைக்கு ஒரு வழி பண்ணி ஆகணும். விக்ரம் யோசித்து கொண்டிருக்க ஜன்னலோரம் அமைதியாக உட்கார்ந்திருந்த பூனைக்கு ஒரு சிறிய கப்பில் பாலை ஊற்றி வைத்தாள் மது. அதே நேரம் காலை எட்டு மணிக்கு மெத்தையில் பாட்டியின் இடத்தையும் மொத்தமாய் ஆக்கிரமித்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் ரம்யா. பாட்டி எப்போதும் போல ஆறு மணிக்கே எழுந்து சென்றுவிட முந்தைய இரவு பரணியின் செயலில் அதிர்ந்து போயிருந்த அவளின் மனதின் படபடப்பு அடங்கவே இரவு வெகு நேரமாகி இருந்தது. தூக்கம் வராததால் புரண்டு படுத்து கொண்டிருந்தவள் தூங்கியது கால தாமதமாகவே. மாப்பிள்ளை எழுந்திருப்பாரு, அவருக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடுக்கணும். இவ என்ன இன்னும் தூங்கிட்டே இருக்கா? என்ன செஞ்சாலும் இந்த பழக்கம் மட்டும் போகவே மாட்டேங்குது. அத்தை ரம்யாவை எழுப்புங்க, மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்துட்டு போகட்டும். கல்யாணி சமையல் அறையில் இருந்தே திட்டிக் கொண்டிருக்க பாட்டி ரம்யாவை எழுப்பினார். பாட்டி இன்னும் பத்து நிமிஷம் தூக்கத்திலேயே அவள் சொல்ல கல்யாணி அறைக்கே வந்து விட்டாள். ஏய் ரம்யா, எட்டு மணி ஆச்சுடி, இன்னும் என்ன தூக்கம் உனக்கு? அஞ்சு மணி ஆறு மணி எல்லாம் வேண்டாம், ஒரு ஏழு மணிக்காவது எழுந்திருக்கலாம்ல. பத்து நாள் பழகினா தானே ஏழு மணிக்கு விழிப்பு வந்துடும். கல்யாணி மூச்சு விடாமல் பேசியதில் எழுந்து உட்கார்ந்து விட்டாள் ரம்யா. போய் பிரஷ் பண்ணிட்டு வா, சீக்கிரம் மாப்பிள்ளைக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடு. கல்யாணி சொல்ல நேற்று இரவு நடந்ததை நினைத்து கன்னத்தில் கை வைத்து அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் ரம்யா. என்னடி நான் சொல்றது காதுல விழுகுதா இல்லையா?
அம்மா, காஃபியை நீயே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடேன் ப்ளீஸ் என்றாள். அந்த வேலை ஒன்று தான் உருப்படியா நீ பண்ணிட்டு இருந்த, இப்போ அதுவும் கஷ்டமா போச்சா உனக்கு? கல்யாணி ரம்யாவை திட்டி கொண்டிருக்க சரியாக அதே நேரம் பரணி டைனிங் ஹாலில் வந்து உட்கார்ந்தான். மாப்பிள்ள கீழே வந்துட்டாரு, சீக்கிரமா போ சொல்லிவிட்டு காஃபி போட உள்ளே சென்றாள் கல்யாணி. ரம்யா பல் துலக்கி முகம் கழுவி பரணிக்காக கல்யாணி போட்டு வைத்திருந்த காஃபியை எடுத்து வந்தாள். உணவு மேஜையில் இருந்த நாளிதழை புரட்டி கொண்டிருந்த பரணியின் பார்வை ரம்யாவின் மேல் பதிய காஃபியை டேபிளின் மேல் வைத்துவிட்டு நகர முயன்றவளின் கையை பிடித்து நிறுத்தினான் பரணி. அவன் பார்வை ஊசியாய் துளைக்க, காஃபிய கையில கொடுத்துட்டு போ என்றான். இது என்ன அவஸ்தை? சண்டை போட்டு வாய்க்கு வாய் எதிர்கேள்வி கேட்டு அடித்து விளையாடியவளுக்கு இன்று அவனை நேருக்கு நேர் பார்க்க எதற்கு இத்தனை கூச்சம்? இது என்ன மாதிரியான உணர்வு? யோசனையுடன் காஃபி கோப்பையை அவள் நீட்ட அவளை பார்த்தபடியே அமைதியாக வாங்கி கொண்டான் பரணி. சமையலறையில் உதவி செய்ய ரம்யாவை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டாள் கல்யாணி. ஆண்டி, எனக்கு ஆஃபீஸில் ஒன்பது மணிக்கு மீட்டிங் இருக்கு, அதுக்கு முன்னாடியே பிரேக்ஃபாஸ்ட்டை ரம்யா கிட்ட ரூமுக்கு கொடுத்து அனுப்பிடுங்க என்று பரணி சொல்ல, சரிங்க மாப்ள என்று கல்யாணி சமையல் அறையில் இருந்து குரல் கொடுத்தாள். அம்மா, ரூமுக்கெல்லாம் நான் டிஃபன் எடுத்துட்டு போக மாட்டேன், அவரை இங்கேயே வந்து சாப்பிட சொல்லு என்று ரம்யா சொல்ல, வர வர உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு அளவே இல்லாம போச்சு. மாப்பிள்ள தான் மீட்டிங் இருக்குன்னு சொன்னார்ல, ஒழுங்கு மரியாதையா அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு டிஃபனை ரூமுக்கு எடுத்துட்டு போய் கொடு கல்யாணி கராராக சொல்ல, பரணியிடம் சென்ற ரம்யா, பத்து நிமிஷம் தானே, இங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க என்றாள். ஏன் உனக்கு பயமா இருக்கா என்றான் பரணி நாளிதழில் கண்களை பதித்தபடியே. எனக்கு என்ன பயம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வராத தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேசினாள் ரம்யா. அப்போ ரூமுக்கு டிஃபன் எடுத்துட்டு வந்துடு என்று சொல்லிவிட்டு படித்து முடித்த பேப்பரை பரணி மடித்து வைத்து கொண்டிருக்க, ரம்யா, அப்பா சிக்கன் வாங்க போயிருக்காரு, மதியத்துக்கு பிரியாணி பண்ணணும். நீ அன்னைக்கு சென்னையில இருந்தப்போ சூப்பரா ஒரு பிரியாணி செஞ்சியே, அதே மாதிரி இன்னைக்கு செய்யறியா? விக்ரம் உன்னோட பிரியாணியோட டேஸ்ட்டை பத்தி சொன்னதுல இருந்து உங்க அப்பா உன் கையால பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. உங்க அப்பாவுக்கு தான் நீ சமைச்சா ரொம்ப பிடிக்குமே. கல்யாணி சமையல் அறையில் இருந்து சொல்லிக் கொண்டிருக்க அதிர்ந்து போய் நின்றாள் ரம்யா. அவளை பார்த்த பரணிக்கோ சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆண்டி, சிக்கன் பிரியாணி ரம்யாவை செய்ய சொல்றீங்களா? உங்களுக்கு விஷயமே தெரியாதா என்று பரணி தன் குரலை உயர்த்த, ப்ளீஸ் மாட்டி விட்டுடாதீங்க அவன் வாயை பொத்தினாள் ரம்யா. பரணி அவள் கையை தள்ளி விட்டுவிட்டு பேச முயல, உள்ள வாங்க என்று அவனை அறைக்கு இழுத்துச் சென்றாள் ரம்யா. என்ன நான் சொன்னது கேட்டுச்சா இல்லையா என்று கல்யாணி திரும்பி பார்க்க அங்கு பரணியும் ரம்யாவும் இல்லாதிருப்பதை பார்த்து, போயிட்டாளா, நான் தான் தனியா பேசிட்டு இருந்திருக்கேன் போல என்று அமைதியாகி போனாள் கல்யாணி. பரணியின் வாயில் கை வைத்தபடியே அவனை அரைவரை அழைத்து வந்தவள், என்ன பண்றீங்க? அந்த பிரியாணி நான் செஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அம்மா. அது ஹோட்டல்ல இருந்து வாங்கினதுன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை திட்டி தீத்துருவாங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க கெஞ்சினாள் ரம்யா. காலையில இருந்து என்னை அவாய்ட் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்த, இப்ப என்ன தைரியமா ரூமுக்கு வந்திருக்க? பரணி கேட்கவும் தான் அவள் அவன் அறைக்குள் இருப்பதை உணர்ந்தாள். இப்போ நீயா வந்து மாட்டிக்கிட்ட என்று பரணி அவள் அருகில் வர விக்ரமிடமிருந்து ஃபோன் வந்தது அவனுக்கு. சரியா டைம் பார்த்து ஃபோன் பண்றான் என்று முனகியபடியே டேபிளின் மேல் இருந்த ஃபோனை எடுத்தவன், சொல்லு விக்ரம் என்றான். பரணி, மீட்டிங் ஒன்பது மணிக்குன்னு நேத்தே ரிமைண்ட் பண்ணியிருந்தேன். எல்லாரும் ஜாயின் பண்ணியாச்சு, நீ மட்டும்தான் மிஸ்ஸிங். எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா மீட்டிங்ல ஜாயின் பண்ணு என்று விக்ரம் சொல்ல, டைம் அதுக்குள்ள ஒன்பது மணி ஆயிடுச்சா? தன் தலையில் கை வைத்து கொண்டான். அவசரமாக தன் கணினியை உயிர்ப்பித்து மீட்டிங்கில் பிஸியாகி போனான் பரணி. ரம்யா அவனுக்கு காலை உணவை எடுத்து வந்து அறையிலேயே வைத்து சென்றாள். மாலை நான்கு மணி. அந்த பிரம்மாண்டமான ஹோட்டலின் வரவேற்பறையில் நின்றிருந்தாள் சுஜி. ரிசப்ஷனில் இருந்த பெண், how can I help you ma'am என்று கேட்க, ரூம் புக் பண்ணியிருந்தேன் என்று தன் அடையாள அட்டையை அவள் எடுத்து காட்ட, ஒரு நிமிஷம் மேடம், செக் பண்ணிட்டு சொல்கிறேன் என்று கம்ப்யூட்டரில் ஆராய்ந்த அந்த பெண், ரூம் சுஜிதா விக்ரம்ங்கிற பேர்ல புக்கா இருக்கு மேம் என்று சொல்ல, ஆமாம் என்று தலையசைத்த சுஜி அறையை பற்றிய விபரத்தையும் சாவியையும் வாங்கி கொண்டு அறைக்கு சென்றாள். I am waiting for you என்று ஒரு மெசேஜை விக்ரமிற்கு தட்டிவிட்டு அவள் தங்கி இருந்த இடத்தின் லொகேஷனையும் அவனுக்கு அனுப்பினாள். நேற்றே அந்த முகவரியை அவள் விக்ரமிற்கு அனுப்பியிருந்தாள். அந்த இடம் அவனுக்கு ஏற்கனவே தெரிந்த இடம்தான். சுஜிதாவின் குறுஞ்செய்தியை பார்த்த விக்ரம் தன் கடிகாரத்தில் மணியை பார்த்தான். ஐந்து மணிக்கு இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருந்தது. தன் வேலைகளை முடித்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு சுஜி அனுப்பிய லொகேஷனை நோக்கி பயணித்தான். விக்ரமை சந்திப்பதற்காக மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாள் சுஜிதா. அடுத்த இருபது நிமிடத்தில் லொகேஷனை அடைந்த விக்ரம் காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு அந்த சொகுசு விடுதியை அடைந்தான். சுஜி அனுப்பியிருந்த அறை எண் மூன்றாம் தளத்தில் இருந்தது. லிப்டின் வழியாக மூன்றாம் தளத்தை அடைந்தவன் அங்கு வரிசையாக இருந்த அறைகளை தன் விழிகளால் ஸ்கேன் செய்து அறை எண் நானூற்றி பதினைந்தை கண்டுபிடித்து அழைப்பு மணியை அடித்தான். மலர்ந்த முகத்துடன் சுஜிதா கதவை திறந்தாள். உள்ளே அறையின் தோற்றமே பிரம்மாண்டமாக இருக்க அறையை சுற்றி சுற்றி நோட்டமிட்டபடியே உள்ளே நுழைந்த விக்ரம், கீழே ரெஸ்டாரண்ட்லேயே மீட் பண்ணியிருக்கலாமே என்றான். அங்கே பீஸ்ஃபுல்லாக பேச முடியாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ப்ரைவசியும் இருக்காது, அதான் என்று சுஜிதா சொல்ல, it's okay என்று அறையில் இருந்த சேரில் அமர்ந்தான் விக்ரம். அவன் கூறிய விழிகளோ சுஜிதாவை பார்த்திருக்க, விக்ரம் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு என்றாள் சுஜிதா. நல்லா இருக்கேன் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் கூறினான் விக்ரம். அதற்குள் சர்வர் இரண்டு கூல்ட்ரிங்க்ஸை எடுத்து வர, சர்வரிடமிருந்து ட்ரேயை வாங்கி வைத்த சுஜிதா கூல்ட்ரிங்க்ஸை அவளுக்கு ஒன்று எடுத்து வைத்து கொண்டு இன்னொன்றை விக்ரமிடம் நீட்டினாள். ஜூஸ் எடுத்துக்கோங்க விக்ரம் என்றாள். அவள் கொடுத்த ஜூஸை வாங்கி டேபிளின் மேல் ஓரமாக வைத்தான் விக்ரம். ஃப்ரெஷ் ஜூஸ் தான், குடிக்கலாமே என்றாள். நான் இப்போவெல்லாம் maximum outside food avoid பண்ணிட்டேன் என்றான் விக்ரம். யோசனையுடன் அமைதியாகவே அவன் உட்கார்ந்திருக்க, என்ன விக்ரம், என்னவோ பேசணும்னு என்னை வர சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கீங்க என்றாள் சுஜி. அவள் அப்படி கேட்டதும் தன் கண்களை அழுத்தமாக மூடி திறந்து ஆழ்ந்து மூச்சை இழுத்துவிட்டு விக்ரம் சுஜிதாவை பார்த்தான். பசுபதிய உனக்கு எப்படி தெரியும்? துப்பாக்கியில் இருந்து புறப்பட்ட தோட்டாவாய் வந்து விழுந்தது அவன் கேள்வி. இதை சற்றும் எதிர்பாராத சுஜிதாவிற்கோ உடல் தூக்கி வாரி போட்டது.